என் அன்பு குழந்தையே, தனது பாதையை தானே தேடிக்கொள்ளும் தண்ணீராக இரு. அடுத்தவர் பாதையினை தடுக்க பாரங்களாய் இருந்து விடாதே. வாழ்க்கையில் நீ யாரை நம்ப வேண்டும், யாரை நம்பக்கூடாது என்று தெரிந்து கொண்டு பழகு. உன்னை நம்புபவர்களுக்கு நீ உயிரை கூட தியாகம் செய்யலாம், அதில் தவறில்லை. அவர்களுக்கு உன் அன்புதான் முக்கியமான பொக்கிஷம். அப்படிப்பட்டவர்களை ஒரு பொழுதும் மறந்து விடாதே. அவர்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விடாதே, அது பாவமாக மாறிவிடும். நீ எங்கு போனாலும் அந்த பாவத்தை துடைக்க முடியாது. அதே சமயம் உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இல்லாதவர்களிடம் கோபமாக பேசாதே. அமைதியாக அவர்களை விட்டு விலகிவிடு. ஒருவனுடைய பணத்தை கூட பயன்படுத்தி கொள்ளலாம், தீர்ந்தால் சம்பாதித்து விடுவான். ஆனால் பலவீனத்தை மட்டும் பயன்படுத்தாதே, தெரிந்தால் மனமுடைந்து விடுவார்கள். ஒருவர் உனக்கு நேரம் சரியில்லை என்று கூறினால் அதை கண்டும் காணாமல் விட்டுவிடு. குழந்தையே, உனக்கான நேரத்தை படைத்தவன் நான் தானே. அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றியுள்ளதாகவும் நான் மாற்றி அமைப்பேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். நீதான் இரவில் நிலவாகவும் பகலில் சூரியனாகவும் இருந்து வீட்டிற்கு ஒளியை அளிக்க வேண்டும். என் குழந்தையே, வாழ்க்கை என்பது நாணயம் போலத்தான். அதில் இரு பக்கங்கள் இருக்கும். ஏதாவது ஒரு பக்கம்தான் நீ ஆசைப்பட்டதாக இருக்கும். உனக்கான பக்கம் வரும் வரை காத்து கொண்டிரு. என் குழந்தையே, நீ என்றைக்கும் என்னை தேடி அலையும் சூழல் உனக்கு வராது. ஏனென்றால் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். இப்போது இருக்கும் சந்தோஷம் மறைந்து விடுமா என்று யோசிக்காதே. நிச்சயம் நிலைத்து இருக்கும். என் குழந்தையே, கலங்காதே. நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன் உன்னை பற்றி. உனக்கு தெரியாத யாராவது ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீரோடும் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று தவித்து கொண்டிருக்கும் நேரத்தில் அவர்களின் துன்பங்கள் விலக உன்னால் முடிந்த உதவியை செய். செய்ய முடிந்த அனைத்தையும் செய். அதற்கான பலன்கள் கண்டிப்பாக உன்னை வந்தடையும்.
பலன் கிடைப்பதில் தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும். என் குழந்தையே, உன் எண்ணங்களில் நன்மை வைத்தால் நீ செய்யும் செயல்கள் அனைத்தும் நன்மையில் முடியும். அதற்கு பக்க பலனாக நான் இருப்பேன். இன்றோடு நீ போராடும் பெரிய பிரச்சனை அதிசயமாய் நன்மையில் முடியச் செய்யப் போகிறேன். நீ என் நெஞ்சில் வாழும் அன்பு குழந்தை. இனி உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீண்ட நாட்களாக நீ வேண்டியதை கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு வாழ வைப்பேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?